Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக இங்கே நிற்கிறோம்னா சென்னை பைபாஸ்ல நிற்கிறோம். டுவர்ட்ஸ் சென்னை டு திருச்சி இந்த பைபாஸ்ல இருந்து இறங்கக்கூடிய சர்வீஸ் ரோடு, அதாவது திருவெறும்பூருக்கு காட்டூருக்கு இறங்கக்கூடிய அந்த சர்வீஸ் ரோட்ல நிற்கிறோம். இங்க வந்து ஒரு மால் அமைக்கிறதுக்கு ஏற்ற ஒரு இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து 92,000 சதுரடி. திருச்சி டிஸ்ட்ரிக்ட்ல இந்த மாதிரி ஒரு மெயினான இடத்துல இவ்வளவு பெரிய இடம் நமக்கு இல்லை. இந்த மாதிரி மெயின்ல வந்து நமக்கு இடம் இல்லை. இப்போ இதுல வந்து ஒரு 92,000 சதுரடி வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில வருது. இது வந்து ஹுண்டாய் ஷோரூம் இருந்த இடம். இது பின்னாடி உள்ள ஹுண்டாய் ஷோரூம். இது ஒரு பெரிய ப்ராஜெக்ட். இது வந்து சேல்ஸுக்கு வருது. இது ஹுண்டாய் ஷோரூம் இருந்த இடம். இந்த இடம் எது எதுக்கெல்லாம் பயன்படும்னாக்க மருத்துவமனை அமைக்கலாம், அல்லது ஸ்கூல் அமைக்கலாம், மால் அமைக்கலாம், டிமார்ட்டு, ரிலையன்ஸ், இந்த மாதிரி மால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இங்கே பண்ண முடியும். திருமண மண்டபம் அமைக்கலாம், ஹாஸ்பிட்டல் அமைக்கலாம், அல்லது கார் ஷோரூமு, பைக் ஷோரூம், இந்த மாதிரி எது வேணாலும் நமக்கு கமர்ஷியலாக ஏற்படுத்துறதுக்கு ஏற்ற இடம். இது ரொம்ப ரொம்ப பிரைம் லொக்கேஷன். ட்ரிச்சிலேருந்து, அதாவது சென்னையிலேருந்து இப்போ நம்ம வர வண்டி எல்லாமே ட்ரிச்சிக்கு என்ட்ரு ஆகுறது இந்த இடத்துல இருந்து தான் என்ட்ரு ஆகும். அந்த அந்த இடத்தையும் அந்த ஏரியா அட்மாஸ்பியரையும் பார்த்துலாம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களை திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்பர்ல எங்களை எப்போ வேணாலும் கான்டெக்ட் பண்ணலாம். இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த பில்டிங் தான். இதில் கிட்டத்தட்ட ஒரு 20-30,000 சதுர கிட்ட பில்டிங்கே இருக்கு. இது ஹுண்டாய் ஷோரூம் இருந்த இடம், நல்ல ஃபெமிலியரான இடம் இது. இது வந்து Chennai bypass towards Chennai to Trichy வர வழி. இதுதான் சர்வீஸ் ரோடு. சர்வீஸ் ரோடுல இறங்குற இடத்துல இருக்கு. 92,000 சதுரடி. இதுல என்னென்னலாம் பண்ணலாம்னா மால் அமைக்கலாம், ஹாஸ்பிட்டல் அமைக்கலாம், ஸ்கூல் அமைக்கலாம். இது போல கமர்ஷியலாக எது வேணாலும் பண்ணலாம். ஷோரூம்ஸ் அமைக்கலாம். ரொம்ப பிரைம் லொக்கேஷன் இது. ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல இருக்கு. இந்த ஏரியாலாம் சதுரடி 10,000 கிட்ட போயிட்டு இருக்கு. ஒரு சதுரடி 10,000 12,000 அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் வருது. இதுல இந்த பில்டிங்கே நம்ம யூட்டிலைஸ் பண்ண முடியும். ஏன்னா பில்டிங் கிட்டத்தட்ட ஒரு 10-15,000 சார் இல்லை இந்த இடத்துல பில்டிங் இருக்கு. இது இல்லாமல் பின்னாடி எல்லாம் பில்டிங் இருக்கு. கார் பார்க்கிங் எல்லா வசதிகளுமே இங்க இருக்கு. ஏரியா ரொம்ப ரஷ்ஷான ஏரியா. இந்த வழியா தான் ட்ரிச்சிக்குள்ள என்ட்ரு ஆகணும். ட்ரிச்சிக்கு என்ட்ரு ஆகிற மெயின் பாதை இதுதான். நம்மளை கடந்து தான் எல்லாம் போய் ஆகணும். ரோடு பேஸ் எப்படி இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 150 அடிக்கு மேலே வரும். ரோடு பேஸ் நிறைய இருக்குது இதுல. இது நம்ம கரெக்டாக ஷோரூமு, மாலு, இப்போ இந்த மாதிரி ரிலையன்ஸ், டிமார்ட் இந்த மாதிரிலாம் அமைக்கிறதா இருந்தால் இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ரொம்ப பிரைம் லொக்கேஷன். பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகள் தான், ரெசிடென்சியல் ஏரியா இது. அல்லது showrooms, car showrooms, bike showroom, திருமண மண்டபம், ஹாஸ்பிட்டல், இப்படி எது வேணாலும் நம்ம இதை மாற்றி நம்ம அமைச்சிக்க முடியும் இந்த பில்டிங். ஏன்னா இதில் 6 கோடி ரூபா லோன் இருக்கு. லோன் இருக்கனால டைட்டில் கரெக்டாக இருக்கு. மீண்டும் நம்ம லீகல் பார்த்துக்கலாம். ஸோ பிரைம் லொக்கேஷனில் நமக்கு அமைஞ்சிருக்கு.
எல்லாம் இருந்தாங்கனாக்கா, பில்டர்ஸ் எல்லாம் ப்ரொமோட்டர்ஸ் எல்லாம் வாங்கினாக்க, அதை வாங்கி பிரித்து வித்தாலே பெரிய விலைக்கு வித்துடலாம். நல்ல லாபகரமான ப்ராப்பர்ட்டி இது. ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த மாதிரிலாம் கிடைக்காது. ஏன்னா திருச்சியோட அந்த ஸ்டார்டிங் பிளேஸ் இதுதான். இந்த வழியாக தான் நம்ம எல்லா வண்டியும் கிராஸ் ஆகணும். ஒரு நிமிஷத்துக்கு குறைச்சி வச்சிங்கனாலும் ஒரு 100 150 வண்டி கிராஸ் ஆகும். அவ்வளோ மெயினான இடம் இது. இது ஃபுல்லாக இதுக்கு ஆப்போசிட்ல வந்து சஞ்சீவி நகர், விஸ்வாஸ் நகர் எல்லாமே வந்து ரெசிடென்சியல் ஏரியா. மாலுக்கெல்லாம் அருமையா இருக்கும். மால், திருமண மண்டபம், ஹாஸ்பிட்டல் எல்லாத்துக்குமே ஒரு ஏற்ற இடம் இது. ஸோ கம்மியான விலையில வந்திருக்கு. விருப்பம் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில வாங்கிடலாம். Thank you for Trichy property.